அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக பெண் பிள்ளைகள்னு சொன்னாலே அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு அப்படிலாம் நம்ம பழைய மொழிகளை, பழைய சொற்களை நம்ம படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். அது குழந்தை பருவம் முதற்கொண்டு அந்த பெண் பிள்ளைகளுக்கு அது வந்துட்டு தான் இயற்கையாக வந்துடுங்கிறத நம்ம பார்க்க முடியுது, பார்த்துருக்கோம். 2 நாளைக்கு முன்னாடி என்னுடைய பேர பிள்ளை வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க. ஒரு பெண் குழந்தை, 3, 3.5 வயசு தான் ஆகுது. அவள் வீடியோ காலில் பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்டேன். அந்த நேரத்தில் பையன்கிட்ட சொல்லி வீடியோ காலில் காமிப்பா அப்படின்னு சொன்னேன். வீடியோ காலில் வந்தவள அவள் கண்ணை அப்படியே பொத்திக்கிட்டா, என்னை பார்க்க மாட்றா. அது அச்சமா, கூச்சமா, பயமா என்னன்னு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அந்த குழந்தை வந்து தாத்தா பாரு தாத்தா பாருன்னு சொல்லியும் அவள் வந்து பொத்திய கண்ணை திறக்கவே இல்லை. அந்த அளவுக்கு அவள் கூச்சப்படுறா. அது பெண்மையுடைய தன்மையை உணர்த்துவதாக நான் பார்க்கிறேன். அதனால தான் அந்த காலத்தில் நிறைய பாடல் வந்து பெண்களை பற்றி உயர்வாக எழுதியிருப்பதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த பெண்கள் வந்து நாணம் கொள்வார்கள். அதாவது வந்து அந்த அச்சம், நாணம், பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் நாணம் கொள்வார்கள். அது கூச்ச சுபாவமாக இருக்கிறதுல தான் ஒரு பாட்டு இருக்குது. அது என்ன பாட்டுன்னு பார்க்குறீங்களா? உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன நிலவென்ன தேய்ந்தா போகும், நேரிலே பார்த்தால் என்ன நிலவென்ன தேய்ந்தா போகும், புன்னகை புரிந்தால் என்ன பூமுகம் சிவந்தா போகும், நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ, காணும் வரை நீ எங்கே நான் எங்கே, கண்டவுடன் நீ இங்கே நான் எங்கே, நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. நன்றி, வணக்கம். இந்த பழைய பாட்டினுடைய வரிகள்லாம் பார்க்குறப்ப மீண்டும் நம்ம மனதுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. பாடல் தான் ஒரு மனிதனுடைய மனநிலைக்கு மிக சரியான சைக்கோதெரபிங்கிறத நான் வந்து பல முறை பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த வகையில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.